வணக்கம். கற்பது tamil நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதே நேரம் வள்ளுவரும் அவருடைய மாணவர்களும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு புழு ஓரமா அப்படியே மெல்லமா நகர்ந்து போயிட்டு இருந்துச்சு. ஒரு பையன் கேட்டார், நல்ல வெயில் அடிக்குது, வெயில் புழுவை சுடுது, புழுவால வெயில தாங்க முடியல, ஆனாலும் புழு மரநிழலுக்கு வேகமா போக முடியல, ரொம்ப மொல்லமாக தான் மரநிழலை நோக்கி போக முடியுது. என்பில் அதனை என்பு இலதனை, என்பு இல்லாத எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் காயும், சுடும் ரொம்ப. இப்ப நமக்கு சுடுது, நிழலை நோக்கி ஓடி போயிடுறோம். அப்துல் ரஹ்மான் கவிக்கோ சொல்லுவார், வெயில் என்கிற ஆசிரியர் இருட்டு என்கிற மாணவனுக்கு சொல்லி தந்த பிறகும் இருட்டுக்கு இருக்கிற சந்தேகம்தான் நிழலு அப்படிம்பர். ஆக நிழல், அந்த நிழலை நோக்கி நம்ம வேகமா ஓடி போறோம். ஆனால் புழு எர்த்துவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புழு வேகமாக ஓட முடியாது. ஏன்? அதுக்கு எலும்பு இல்லை. அப்படி எலும்பு இல்லைங்கிற ஒரே காரணத்தினால வெயில் அதை சுட்டு எரிக்கும். என்பு இலதனை வெயில் போல காயுமே, அன்பு இலதனை அறம். அன்பு இல்லாதவனை அறம். அறம்னா தெய்வம், அறக்கடவுள், தெய்வம். யாருங்க அறக்கடவுள்? எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறவர்னு சுருக்கமா சொல்லிடலாம், எளிமையா சொல்லிடலாம். எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறவர். ஒவ்வொரு மனிதனும் என்னென்ன செய்யறான் அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறவர். அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற விழி விழி இருக்கும், அந்த சுவற்றுக்கும் கேட்கின்ற காது இருக்கும் என்பார் கவிவேந்தர் வாலி. ஆகவே அறக்கடவுள் பார்த்து கொண்டிருப்பவன், அவனை எது தொந்தரவு பண்ணும்? ஒரு மனுஷனுக்கு அன்பு இருக்கணும். அன்பு வேணுங்க. அன்புனா என்னங்க? அக்கறை. யார் மேலங்க அக்கறை? முதல்ல உங்க குடும்பத்து மேல, அப்புறம் எல்லாத்து மேலையும். நம்ம பார்க்கிறோமே, சமூக அக்கறை இருக்கிறதா? கிடையாது.
அடுத்தவங்க மேல அக்கறை இருக்கிறதா? கிடையாது. அவங்க மேலேயாவது அவங்களுக்கு அக்கறை இருக்கிறதா? அதுவே கிடையாது. இருந்தா ஏன் இப்படி இளைய தலைமுறை பலர் மதுவாலும் போதைப் பொருளாலும் தங்களை சீரழித்துக் கொள்ளுகிறார்கள்? அவர்களுக்கு தங்கள் மீதே அன்பில்லை, அவங்க அவங்க மேலேயே அன்பு காட்டல. அப்படி அன்பு காட்டுனா அவங்க உடம்ப கெடுத்துக்குவாங்களா? போதை பொருளாலும் மதுவாலும் புகை பிடிப்பதாலும் இளைய தலைமுறை தன்னுடைய உடம்பை கெடுத்து கொள்ளுகிறதே, அதிகமான பேர் கெடுத்து கொள்ளுகிறார்களே, என்ன அர்த்தம்? அவர்களுக்கு அவங்க மேலேயே அன்பில்லைன்னு அர்த்தம். சரியா? கிடையாது. மனுஷ பிறவினா அன்பு தான் அடிப்படை. முதல்ல உங்களை நீங்க உங்க மேல நீங்க அன்பு காட்டுங்க, உங்களை நீங்க காதலிங்க. உங்களை நீங்கள் காதலித்தால் பிறகு மற்றவர் மேல் அன்பு வரும், காதல் வரும், அக்கறை வரும். உன்னோடு கைகுலுக்க யாரும் இல்லையா? உனக்கு நீயே கைகுலுக்கிக்கொள், எதற்காக இருக்கின்றன இரண்டு கைகள் அப்படின்னு கேட்பார் கவிஞர் மு மேத்தா அவர்கள். நீங்க கை குலுக்கிங்க. அந்த மாதிரி முதல்ல நீங்க உங்க மேல அக்கறை காட்டுங்க. அப்படி அக்கறை காட்டினா, உங்க உடம்பின் மேல் அக்கறை காட்டினால் உங்கள் உடம்பு மிகவும் தெளிவானதாகவும் உடற்கட்டோடும் இருக்கும். மனசின் மீது அக்கறை காட்டுங்கள், மனசு சுத்தமாக இருக்கும். அறிவின் மீது அக்கறை காட்டுங்கள், அன்பு காட்டுங்கள், அறிவு தெளிவாக இருக்கும். ஆகவே அன்பு இல்லாதவனை அறம் சுட்டெரிக்கும், தட்டி காய போட்டுரும். ஆம், யார? அன்பு இல்லாதவனை. நம்ம பல பேருக்கு சமூக அக்கறை இல்லை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல இப்பதானே சொன்னோம், உங்க மேல உங்களுக்கு அக்கறை வந்துருச்சா சரி, அப்புறம் உங்க குடும்பத்து மேல அக்கறை வருமா? வரணும். வர்றதில்லையே. வந்தா பரவாயில்லையே, வந்தா இந்தியா தமிழ்நாடு எங்கேயோ இருக்குமே, வரட்டும். இளைய தலைமுறைக்கு அது வரணும். நம்ம பார்க்குறோமே, என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சாலையோரங்களில் ஒன்றும் இல்லை, வண்டிகள், இருசக்கர வாகனங்கள் எப்படி நிறுத்தப்படுகிறதுன்னு நீங்க பாருங்க. ஒருத்தர் வர்றார், நிறுத்திட்டு போறார். அவர் நிறுத்துற விதம் எப்படி இருக்குதுன்னா, அவர் வந்து அவர் வாகனத்தை எடுத்தாதான் மற்றவங்க அவங்க வாகனத்தை வெளியில் எடுக்க முடியும். அந்த மாதிரி இடத்துல அந்த வகையில நிறுத்திட்டு இவர் போறாரு. இவருக்கு அந்த மாதிரி யோசனை இருக்கா? கிடையாது. இருந்துட்டு போகுது, நான் வந்த பிறகு மற்றவங்க எடுக்கட்டும், காத்திருக்கட்டும். என்ன இப்போ அந்த சமூக அக்கறை இருக்கிறதா? இல்லை.
ஆக சமூக அக்கறையே உங்களுக்கு இல்லை. அன்பு என்பது உள்ளார்ந்த அக்கறை, அதுதான். அந்த அக்கறை இல்லைன்னா என்ன பண்ணிடுவாங்க? இப்போ நம்ம சண்டையிலெல்லாம் அதானே கேட்குறாங்க. ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா இப்போ ஒருத்தர் தெரு ஓரத்தை அசுத்தப்படுத்துறார், அதை இன்னொருத்தர் கேட்குறார். அதை நீ யார் கேட்கறதுக்கு? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, நீ என்ன பண்ணிடுவ? அப்ப ஏதாவது பண்ண முடிஞ்சாதான் அதை கேட்கணுமா? சமூக கடமைன்னு ஒன்று இல்லையா? விழி இருப்போர் சிந்திப்போர் கேட்கக்கூடாதா என்றெல்லாம் இளைய தலைமுறையே நீங்கள் தான் யோசித்து பார்க்க வேண்டும். கற்பது தமிழ் நிகழ்வின் மூலமாக குறளின் குரல் பகுதியில் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.